அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு கண்டு ஈன்னா நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது, சரிங்களா? ஒரு மாடு கண்டு ஈன்ற உடனே தயவு செய்து மாட்டுக்கு முன்னாடி ஒரு சணல் சாக்கோ இல்லை வந்து பிளாஸ்டிக் சாக்கோ விரிச்சு அதுக்கு மேலே கண்ணுட்டி வந்து கிடத்துங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வைக்கல் மேலே கடத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெறும் தரையில போட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக அது மேலே ஃபுல்லாக மண்ணாயிரும். அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்ணாவனா பார்த்தீங்கன்னா மாடு அதுனாக்க அது இன்ஃபெக்ஷன் ஆகும். தயவு செய்து முன்னாடி ஒரு சாக்கு ஏதாவது போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வெந்நீர், நல்ல வெது வெதுப்பான வெந்நீர் போட்டு அந்த மாட்டுக்கு வைங்க. தயவு செய்து வைக்கல் போடுங்க, புல் எதுவும் போட்டாதீங்க. வைக்கல் மட்டும் தான் போடணும். அன்னைக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. புல் எதுவும் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு சில காரணத்தினால போடக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. தயவு செய்து வைக்கல் மட்டும் கொடுங்க. அதுக்கப்புறம் மாட்டுக்கு என்னென்ன தீவனங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மாடு கண்டு ஸ்டார்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் வரைக்கும் தீவனங்கள் அடர் தீவனம் கொடுக்குறவங்க மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, சரிங்களா? அதிகமாக கொடுத்துறாதீங்க. ரொம்ப கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு ஏதாவது ஒரு சில பிரச்சனை கண்டிப்பாக வரும். அந்த மாடுகளுக்கு 15 நாளுக்கு அப்புறம் நீங்கள் அடர் தீவனம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க, அதிகமாக கொடுத்துறாதீங்க.